சரி, அந்த கடவுளை காணணும், எங்க காண்பது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அருந்துயர் குரம்பையில் ஆன்மா நாடி. நாடுதல் என்பதற்கு ஆராய்தல், நாடி ஆராய்ந்து. எங்க பார்க்கட்டும்? உனக்குள்ள பாரியா. நான் எங்க இருக்கேன்? நீ தான் உடம்புக்குள்ள இருக்கிறீல்ல. எப்படிப்பட்ட உடம்பு? துயரத்துக்கிடமான உடம்பு. நல்ல உடம்புலாம் சொல்லல, அதுக்கு ஒரு துயரம் சொல்லினா கூட போனா போதும்னு நினைச்சுக்கலாமுங்க. அதுக்கு ஒரு அடை வேற போட்டார், எளிதில் நீக்கிக் கொள்ள முடியாத துயரத்துக்கிடமான உடம்பு. அருந்துயர். துயர்னாவே கஷ்டம், இதுல வேற அருந்துயரம். எது? எளிதில் நீக்கிக் கொள்ள முடியாத துயரத்துக்கிடமான உடம்புக்குள்ள போய் தேடு. எதை? முதல்ல உன்னை தேடு. நான் முதல்ல இந்த உடம்புக்குள்ள இருக்கிறேன்னா, ஆமாய்யா நான் ஒருத்தர் இருக்கிறேன், நான் ஒருத்தர் இருக்கிறேன், முதல்ல உன்னை தேடு. உன்னை தேடு நீனா நீ அவனுக்கு உனக்குள்ள அவனை தேடிடலாம் ஈஸி. முதல்ல உன்னை தேடுவதுதான் கடினம். ஏன்? உன்னை நீ தேடி கண்டுபிடிச்சிட்டீன்னா உனக்கு ஒரு உண்மை தெரியும். என்னன்னு? எனக்கு ஒரு தலைவன் இருக்கிறான். அது வரைக்கும் நீ என்ன நினைச்சிருப்ப? நான் தான் தலைவன் அப்படின்னு இருப்ப. நான் தலைவன் இல்லையா, எனக்கு ஒரு தலைவன் இருக்கிறாயா, அது முதல் உனக்கு புலப்படணும் இல்லையா? எனவே உன் உடம்புக்குள்ள உள்ள தேடு, உள்ள தேடி முதல்ல உன்னை காணு. உன்னை கண்ட பிறகு என்ன பண்ணலாம்? அவனை பிடிச்சிக்கலாம். உடனே தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான் முகனும் தேடி தேடோனா தேவனை உள்ளே கண்டு கொண்டேன். நான் என்ன காணணுமே முதல்ல? ஆம், என்னை காணணும். நான் எப்படி சார் பாக்குறது? உடம்பு நான் அல்லன்னு காணணுமே முதல்ல. உடம்பு நான் அல்லங்கிற அறிவு எனக்கு புத்தகம் படிச்சா வந்துருமா என்ன? அறிவு தான் வரும், உணர்வு வராது. உணர்வு எப்ப வரும்? குருநாதன் கொடுக்கிற மந்திரத்தால மட்டும்தான் வரும்.